அன்பே சிவம். ஸ்ரீ காகபுசுண்டர் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் தொண்ணூற்றி நாலு. வாழை. பெரியதாம் பெரியதல்ல நம்மளுக்கே பேர் பெற்ற சித்தர்களும் மறைத்தார் குட்டு. சிறியதாம் பெண் வாழை காமரூபி சிறு பெண்ணே வாய்ப்பாய் வாய்ப்பேசா பெண்ணை கண்டார் உரியதாய் சொன்னார்கள் கண்ணை கண்டோர். உத்தமியின் வாலிபத்தை கண்டோரானால் விரிவதாய் சொல்லார்கள் மேலே கண்டோர். மேல் மூச்சு அறிவாலே வாழைதானே. அரிய மானிட பிறவியில் பெரும் பயனை தரும் பெரியதான பரம்பொருள் நம் தலையில் தலையாக இருக்கின்றது. பேர் பெற்ற சித்தர்களும் இந்த சூட்சமத்தை மறைத்து ரகசியமாக்கி வைத்தார்கள். அது சின்னஞ்சிறு பெண்ணான வாழையாகி காமரூபியாக உனக்குள்ளேயே உள்ளது. அவளை ஊம எழுத்து மந்திரமாகவும் பத்து வயதுடைய வாழை பெண்ணாகவும் கண்டவர்கள் சித்தர்கள். அந்த கன்னியை தங்கள் தவத்தில் கண்டவர்கள் தங்கள் நூல்களில் தங்களுக்கு உரிமை உள்ளவளாய் சொல்லி வைத்துள்ளார்கள். அழகு வடிவமாய் என்றும் மாறா இளமையுடன் விளங்கும் உத்தமியை கண்டவர்கள் அது பற்றி விரிவாக சொல்ல மாட்டார்கள். மென்மேலும் அவளையே தாயாக்கி தவம் புரிபவர்கள் மேல் மூச்சே வாசியாகி ஆன்மாவாகவும் மெய் அறிவாகவும் நிற்பது வாழைதான் என்பதை அறிவார்கள். பாடல் தொண்ணூற்றி அஞ்சு. கண்டாரே வாழை கண்ணே குமரியோடு கடுங்கிழவி முக்காலம் நேரில் கண்டோர். உண்டாரே மண்மலைகள் கடலாம்பாரி உண்டுமிழ்வார் சிருட்டித்தி சம்மாரங்கள். கொண்டாரே அவர் புருஷன் கூத்தியாகி கொடுங்காலன் வேறனவும் செய்குவார்கான். தண்டார்கள் வாய் வாங்கரியார் இதனை கொண்டு சாஸ்திரங்கள் பிறந்தனவே பலவாய்தானே. தனக்குள்ளே வாழையை மனமாகவும் கன்னி குமரியை உணர்வாகவும் தாய் கிழவியை அறிவாகவும் கண்டவர்களே முக்காலத்தையும் நேரில் கண்டார்கள். அவ்வாறு இல்லாது பெண்களுக்காக பூமி எங்கும் அலைந்து மலைகள் கடல்கள் என கடந்து செல்வம் குவித்து உண்டும் நீரை உமிழ்ந்தும் வாழ்பவர்கள் பிறப்பதுவும் வளர்வதும் பிள்ளைகளை பெறுவதும் பின் இறப்பதுமாகவே இருக்கின்றார்கள். இப்படி கணவன் மனைவியோடும் ஆசை நாயகியோடும் வாழ்வதே இன்பம் என்று இருந்தால் கொடுங்காலன் வரும் நேரத்தில் என்ன செய்ய முடியும்? ஆனால் வாசியை லயப்படுத்தி வாழையை பற்றியவர்கள் ஈசனை சேர்ந்து யமனை எட்டி உதைப்பார்கள். வாழையை அறியாதவர்கள், வாசி அமையாதவர்கள் இறப்பிற்கே ஆளாகிறார்கள். வாழையை கொண்டே உலகில் பலவாறான சாஸ்திரங்களும் கதைகளும் தோன்றி பிறந்தது. பாடல் தொண்ணூத்தாறு. மாறாக அவர்கள் கண்ட பதங்கள் போல வாயுரையோ நின்றவளும் சொன்னாளையா, கூறாகச் சொல்லவில்லை அவளார் பாக்கி கொண்டவர்க்கு கண்ட மட்டும் சொல்லி வைத்தாள். நேராத தே தேராத பேர்களுக்கு பாக்கி வைத்தாள். செல்பாக்கி கண்டவர்கள் மீதம் பாக்கி கூறாதே மிச்சம் வையால் கொட்டி வைப்பாள். குமரியர்கள் சந்தோஷம் பாக்கிதானே. இவ்வாறு அவர்கள் கண்டு பற்றிய திருவடிகளே வாழை என்பதை வாசியினால் வாயுரையாய் நின்று அவள் சொல்வாளையா, வேறுபடுத்தி சொல்லவில்லை. வாழையால் கிடைக்காதது ஏதுமில்லை. வாழையே உண்மை எனக் கண்டு யோக ஞான சாதனைகள் செய்வோருக்கு அனைத்தையும் சொல்லிக் கொடுப்பாள். வாசி யோகத்தில் தேர்ச்சி பெறாதவர்களுக்கு வாழை எதையும் சொல்லித்தர மாட்டாள். மனம் சோராமல் யோக ஞானத்தில் வைராக்கியமாய் நடப்பவர்களுக்கு வாழை தாயாகி எல்லா ரகசியங்களையும் கூறி அமு அமிர்தம் கொட்டி கொடுப்பாள். குமரி பெண்களால் கிடைக்கும் இன்ப சந்தோஷத்தை போல் ஆயிரம் மடங்கு சந்தோஷத்தை வாழையே பேரின்பமாக்கி வழங்குவாள். அன்பே சிவம், அன்பே சிவம்.